வீரர்கள் சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவ ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை அடக்கிய தீர்வோமா இக்கால்
புதுக்கோட்டை மாவட்டம்
பன்னிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
வெற்றி பெற போவது யார்? வெளியே செல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீர வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு துமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்ட அஞ்சாத வீரர்களாக கொம்பில் கூர் கண்டு தயங்காது, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, செயலொன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றாக ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தேயாமல் சுற்றா சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனிக்கோட்டை மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி சரவணா நினைவாக
புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கீழ கருமல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்த சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி வெற்றி திலக விட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு துமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். அப்போ மைக் பேசிட்டு யார் போன் அடிக்க கூடாது, வெளியில இருந்து யார் போன் அடிக்க கூடாது, போன் அடிக்காதீங்க, போனை கட் பண்ணிருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
நேரம் மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தம்பி போன் அடிக்கிறதா உள்ள வந்துருக்கா, வெளியில இருந்து போன் அடிக்க கூடாது. டைம் வச்சுக்க, டைம் கட்டாயிரம். யாரும் போன் அடிக்க கூடாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார், வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் கேவி குண்டூர் கவினாரிப்பட்டி சிதம்பரம் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி எறி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட இரு விழி ஆட்டமா பல விழி நோட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார்.
டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவ
எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பனிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
பனிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா கண்ட வீரமா. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வழியை புரிந்து கொண்டிருக்கின்ற PSR WhatsApp group Gokulraj Kokki Gokulraj அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவீதி நோட்டமா,
கொம்பால் முரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து முளேறி வந்த ஒற்றை காளையா?
சின்னையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவ
ஆர்மி ஐயா
ஐயா அவரது காலையிலே துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பனிக்கோட்டை மண்ணி மைந்தன் சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம்
சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை சத்தியேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை சத்தியேந்திரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறப்போடு பங்கேற்றிருக்கின்ற இளங்குளம் குமார் பிரதர்ஸ் என்னை பாராட்டி ரூபாய் 501, வர்ணனையாளரை பாராட்டி ரூபாய் 501 வாரி வழங்கியிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் தாண்டிவிட்டது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் தாண்டிவிட்டது. மண்ணின் மைந்தர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளங்குளம் மண்ணின் மைந்தர்கள் குமார் பிரதர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி 501 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். எங்கள் வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் கீழ கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது வேம்பு காளை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பனிக்கோட்டை மண்ணில் மைந்தால் சரவண நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறை நேதாஜி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாரு மலர்களே
வீசும் காற்றில் உன்மைய
தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரியார்.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடல. மேனியை சூடேற்றி மூளையை முறி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பனிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறை காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர் சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் கவனம், வீரர்கள் கவனம். ஐடியா கொடுக்கும்போது வெளியில ஐடியா கொடுங்க. மாடை கவனிக்காம இருக்கீங்க, மாடை பின்னாடி வந்து பாத்துக்கிறோம். வீரர்கள் கவனமா இருக்குங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
வர்ணனையாளரை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் திருமாண்டானை தாலுகா இளங்குளம் தொடர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசை வாரி வழங்கியிருக்கிறார்கள். வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கருமல் முன்னாள் இந்திய ராணுவம் ஐயாவு அவரது வேம்பு காலைகள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி 5 நிமிடம்,
கடைசி 5 நிமிடங்கள்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை. வீரர்கள் ஊக்க மருந்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி கொட்டும் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. கோட்டை பாஞ்சாலி கும்மி கொட்டு குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாஞ்சாலி கும்மி கோட்டை குழு பொட்டக்கோட்டை மகளிர் மன்றம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமலுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா. கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா
நாளைய வரலாறு. காலை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளை
விட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழ கருமல் முன்னாள்.
வாழ ஒரு ஆளு.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.